குழந்தைகளோட வந்திருக்கீங்க போல.
குழந்தைங்கள வீட்டுல கூட்டிட்டு போறோம். வீட்டுல வந்து கொஞ்சம் சேஃப்டியா பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லி தான்.
போக போக வந்து கூட்டம் அதிகமாகும், அந்த பிள்ளைங்களாம் க- கஷ்டப்படாதா?
நம்ம ரசிகர்கள் இருக்காங்க சார், அதை விட பாதுகாப்பு நமக்கு என்ன?
ரசிகர் ஓகே, இப்போ அந்த லாஸ்ட் மினிட்ல அந்த நெருக்கடியா இருக்கும்.
சேஃப்டியான இடத்துல தாங்க சார் நிக்க வச்சு பாக்குறோம். சேஃப்டியா இருந்து தான் பார்த்து
இப்போ நீங்க நிக்கிறது பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா அவர் பேசுற இடத்துக்கு அப்படியே எதிர்த்தாப்புல நிக்கிறீங்க இல்லையா?
புரியுதுங்க.
இப்போ இது வந்து சேஃப்டியான இடமா எனக்கு தெரியல. ரெண்டாவது நடு இங்க பாருங்க, நடு ரோட்ல நிக்கிறீங்க ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு.
ஆமாங்க சார், இவர் அண்ணா அவர் தம்பி எல்லாரும் இருக்காங்க, அப்படிலாம் விட மாட்டாங்க சார்.
இப்ப குழந்தைங்க இருக்கனால கேட்கறேன் நான்.
குழந்தைங்க இருக்கிறதுனால தாங்க சார். குழந்தைங்க இருந்தாலும் எங்களை அப்படிலாம் விட்டுற மாட்டாங்க யாருமே. அவங்க சேஃப்டியா அவங்களும் பாத்துப்பாங்க.
ஏன்னா அவர் விஜயே சொல்றாரு குழந்தைங்களை கூட்டுறாங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார். விஜய் சொல்றதெல்லாம் உண்மைதான். இருந்தாலும் குழந்தைங்க ஒரு ஆர்வமா ஆசையான ஒரு நாள் தான் நம்ம பார்க்கணும்னு கூட்டிட்டு வந்துட்டாங்க. நாங்களும் எந்திரிச்சு சரி அவங்களும் ஆசையா கேட்கறாங்களேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்திருக்கோம். கொஞ்சம் சேஃப்டியா இருந்து பத்திரமா இருந்து பார்த்துட்டு நாங்க கிளம்பிடுவோம் சார்.
ஓ, செம்மையா இருந்துச்சு. என்ன அது வரைக்கும் போனீங்கன்னா செருப்பு திருவிழா ஃபுல்லா நசுக்குனதுல ஃபுல்லா சட்னி ஆயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முன்னாடி நாலு பேர் மயக்கம் போட்டாங்க. ஒரு கோல்டு செயின் அந்து விழுந்துருச்சு, மெட்டி விழுந்துருச்சு, நாலு பைக்கை ஃபுல்லா அடிச்சு உடச்சு மேலே ஏறி நின்னுட்டாங்க.
சனி ஒருவன் கிளம்பி விட்டால் இந்த உயிர்களை பிறப்பதில்லை. சனி ஒருவன் நினைத்து விட்டால் இந்த உயிர்களை பிறப்பதில்லை. சரியில்லை என்றாலும்.
பார்க்கவே முடியலைங்கண்ணா. இப்போ வந்ததே வேஸ்ட்டு தான். கூட்டத்தில் உயிர் பொழைச்சதே தப்பு போச்சு.
ஏங்க இவர் என்ன உலகத்துல யாரும் இல்லாத தலைவராங்க?
இதாக இருக்குங்கண்ணா.
அந்த முக்குல இருந்தே லைட்டை போட்டிருந்த இந்த பிரச்சனையில இருந்திருக்காதுங்க. ஃபேமிலி குழந்தைங்கள அங்கங்க பாக்குறவங்க பாத்துட்டு போயிருப்பாங்க. இங்க போய் மாசு காட்டுறேன், அதை காட்டுறேன், இதை காட்டுறேன் அங்க போய் நின்னுக்கிட்டு லைட்டை போட்டதுனால தான் இங்க நெருக்குறாங்க. பச்சை குழந்தைங்க, பொம்பளைங்க, பார்க்க முடியலைங்க அத்தனை பேருங்க. அந்த முக்குல லைட்டை போட்டிருக்கலாம்லங்க. என்னங்க குறைஞ்சு போச்சு அந்த முக்குல லைட்டை போட்டிருந்தா? கேரவனுக்குள்ள இருக்கிற லைட்டு தான் சொல்றேன். அவங்கவுங்க எதுக்குங்க வராங்க? தொண்டர்கள் மட்டும்தான் கட்சிக்காக வராங்க. மத்தவங்க எல்லாம் விஜய பார்க்கணும், பொம்பளைங்க, லேடிஸ் லேடிஸ் குழந்தைங்க, பொம்பளைங்க எல்லாம் விஜய பார்க்கணும் தான் வராங்க. ஓகேங்களா? அவங்க பாட்டுக்கு வீட்டுல இருந்துட்டு விஜய் கேரவன்ல பார்த்தோமான்னு வீட்டுக்கு போயிருப்பாங்க. லைட் ஆஃப் பண்ணிட்டு அது வரைக்கும் போனதுனால தான் எல்லாரும் கூடவே போனாங்க.
திருச்சி புறநகர் கிழக்கு மாவட்டம்னா லால்குடி.
தலைவன் இருக்கிறவன் வந்து மக்களுக்காக தான் தலைவன், தலைவனுக்காக மக்கள் கிடையாது. புரியுதுங்களா? இவ்வளோ பெரிய துயர சம்பவம் நடந்திருக்கு. நான் இது வரைக்கும் நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. புரியுதுங்களா? இந்நேரம் அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய யாருமே வந்து சந்திக்கல. இப்போ தான் ஒரு மதுரை உயர் உயர்நீதிமன்றத்தில் ஆதவ அர்ஜுனா போய் மக்களை போய் நாங்கள் சந்திக்கணும், எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு சொல்லி இப்போ தான் கேட்டுட்டு இருக்காங்க. எப்போ வந்து கேட்டு எப்போ மக்களை சந்திக்கிறது? ஏங்க செத்து மூணு பேர் ஸ்பாட்டில் ஒன்று செத்து கிடக்குறான். இவன் பாட்டு திருச்சி ஏர்போர்ட்டில் போய் இவர் போய் போய் வீட்டில் போய் படுத்துட்டு இருக்காரு. மக்களை சந்திக்கணும். என்ன பண்ணி போடுவாங்க மக்களை? வந்த நாலு பேர் அடிச்சா தான் அடிக்கிட்டுங்க. அவன் தாங்க தலைவன். அடிமட்டத்துலேருந்து மக்களை சந்திச்சு நேருக்கு நேர் சந்திச்சு வந்து வந்து பார்த்தா என்ன பண்ணுவாங்க? முதலமைச்சர் வந்து பார்க்குறாரு, எல்லாரும் வந்து பார்க்குறாரு. உன்னை பார்க்க வந்து தானே செத்து போனாங்க மக்களை. நீ ஏன் போற? நீ இவர் வந்து இந்த சம்பவம் நடக்கும்போது இங்கிருந்து போனதே தப்பு. இங்கிருந்து ஹாஸ்பிட்டலில் போய் மக்களை சந்திச்சிருக்கணும். மக்களுக்கான தீர்வு அந்த இடத்துல ஸ்பாட்லேயே இருந்து எல்லாமே பண்ணியிருக்கணும். முதல்ல இவர் இங்கிருந்து சென்னை கிளம்பி போனது மிகப்பெரிய தப்பு. போயிருக்கவே கூடாது. அதாவது ஆரம்பத்துலேருந்து ஒரு கட்சியை வளர்த்து மேலே வரவனுக்கு மக்களுடைய தொடர்பு இருக்கும், அவங்க உணர்வுகள் என்னன்னு தெரியும். அதுதான் காரணம். அந்த இதே இல்லை, மக்களுக்கான தொடர்புகளே இல்லை. எடுத்தோன்னே சினிமா மக்கள் கூட்டம் கொடுத்து பண்ணுறாங்க. ரெண்டாவது இங்கே பண்ண ஆள் நானும் போயிருந்தாங்க. ஆர்கனைசேஷன் வந்து சரியாகவே பண்ணல. மக்கள் காலையில் பன்னெண்டு மணிக்கு வரதா சொன்னாங்க. இவர் வந்தது ஏழு ஏழை முக்கால் தான் வந்தார். குடிக்கிறதுக்கு தண்ணி எதுவுமே இல்லை. குழந்தைகள் கூட்டம் அதிகம், கிரௌடு ஓவர் கிரௌடு, கூட்டம் சரியான கூட்டம். இதை விட ஒரு வருத்தகரமான செய்தி என்னன்னா, இளைஞர்கள் கூட
என்னமா வீட்டுக்குள்ள பயந்துட்டு உட்கார்ந்து இருக்காருங்கிறீங்க. அவரை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு? முத்துப்பாண்டியோட ஆட்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து லாரியில இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வெட்ட வந்தாங்க. கில்லி மாதிரி இன்னொரு என் தலைவர். அவரை காப்பாத்திய எது வேணாலும் செய்வாரு. நம்பி வந்த தனலட்சுமி கழுத்திலே கத்திய வச்சு எஸ்கேப் ஆனாரா இல்லையா? அவரை போய் பயந்துட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரு தான் சிஎம், தனலட்சுமி தான் பினான்ஸ் மினிஸ்டர். சட்டசபையிலே வச்சுக்கோமா கபடி கபடி கபடி.
உங்க தலைவர் பத்தி எங்களுக்கு தெரியாதா? போன போராட்டத்தப்ப என்ன ஆச்சு? தொண்டன் எல்லாம் லத்தி சார்ஜ்ல மாட்டி விட்டு தலைவர் போட்டாரு குழு குழு ஊட்டிக்கு.
ராஸ்கல்ஸ்!
உள்ளத சொன்னா ஏன்டா கோவம் வருது?
அரசியலை பத்தி உங்களுக்கு என்னடா தெரியும்? கிணத்து தவளைகளா?
ஏன்டா தெரியாது? அரசியல்ன்ற பேர்ல இவனுங்க பண்ற அக்கிரமம், செய்யற அட்டூழியம் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? ஊரே நாரி போகுது.
நான் கடக்கி பேசு. எங்க தலைவர் அப்படி இல்ல.
ஏய், எல்லா தலைவனும் இப்படி தாண்டா சொல்லிக்கிறான்.
நீ எவன்டா சொல்றது?
வீட்டுல ஒரு வேளை அடுப்பெரிய வைக்க உங்களுக்கு எல்லாம் வக்கு இருக்கா? அப்புறம் என்னடா அரசியல் வேண்டி இருக்கு? அது ஒரு ரத்த சிந்துற அளவுக்கு வெறி. இந்த நாட்டுல மனிதாபிமானத்தை யாரும் வளர்க்கறது இல்ல, தேசபக்தி யாரும் வளர்க்கறது இல்ல. ஒரு தனி மனித மேல வெறித்தனமான பக்தியை தான் ஜனங்க மத்தியில வளர்க்கறாங்க. பரீட்சைக்கு பணம் கட்டணும்ல நீ? நான் கொடுக்க மாட்டேன். போ, உன் தலைவர்கிட்ட கேட்டு வாங்கிக்கோ. போடா.
அண்ணன் செத்து போனது உங்க ரசிகர், உங்களுக்கு பாடுபட்டு உயிரை விட்டுருக்கான்.
டேய், இவனை நானாட உயிரோட சொன்னேன், நானாட ரசிகர் மன்றம் வைக்க சொன்னேன், நானாட கரண்ட் கம்பத்துல கொடி கட்ட சொன்னேன். ரசிகர் மன்ற பேரால எவனோ செய்யற முட்டாள் தனத்துக்கு நான் தான் பொறுப்பா?
தப்பு தானே? வெளியே உங்க ரசிகர்களா இருக்காங்க, நான் என்ன பதில் சொல்றது?
இவ்வளவு நாளா என்கிட்ட வேலை செய்யறல்ல, இதை கூட சமாளிக்க தெரியாது. இங்க வாடா. போய் இந்த செய்தியை கேள்விப்பட்டதும் நெஞ்சு வலியில துடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிப்போ. நெஞ்சு வலி. ஆ ஆ.
C M sir, உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள், அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க.
தனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி ஒத்துக்கிற கோலேட்ட இருக்கிற நேர்மை அந்த பாசாங்கத்தனம் பண்றவங்க கிட்ட இல்ல. உண்மையை ஒத்துக்கிறதுனாலயே கோல வீரனா மாறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா தன்னை நேர்மையானவனா காட்டிக்க நினைக்கிற பாசங்கக்காரன் ராஜதந்திரன்ற பேர்ல தன்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் ஏமாத்திட்டு இருப்பான், தான் உட்பட.
சிஎம் சார், உங்களுக்கு பழி வாங்கணுன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா என்னை விட்டுருங்க. எனக்கு கீழே இருக்க அல்லு சில்லு என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. நான் என் வீட்டில் என் ஆஃபீஸில் தான் இருப்பேன். வந்து பாதுகாப்பு கொடுங்க ப்ளீஸ்.
சினிமாவை பாருங்கம்மா, சினிமா தான் வாழ்க்கைன்னு நினைச்சு பைத்தியமா அலையாதீங்க. உங்க மாதிரி சம்பந்தம் இல்லாதவனுக்கெல்லாம் ஜெய போடுற கூட்டம் ஊருக்கு ஊரு இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி ஆளுங்க எல்லாம் நடிக்கிறத விட்டுட்டு கட்சி ஆரம்பிக்கலாமா, நாட்டை பிடிக்கலாமா, மந்திரி ஆகலாமான்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க என்னைக்கு திருந்துறீங்களோ அன்னைக்கு தாயா இந்த நாடே உருப்படும்.
இத்தகைய மனிதர்களை இந்த சம்பவத்துக்கு பிறகும் கொண்டாடுகிற, அவர் மேல தப்பில்லைன்னு சொல்லக்கூடிய இந்த மக்களை நினைத்துத்தான், அவருடைய ரசிகர்களை நினைத்துத்தான் நாம் கவலைப்பட வேண்டுமே அல்லாமல், வேணும்னா கோவப்படலாம் அந்த ரசிகர்கள் மேல, விஜய் மேல கோவப்படுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவர் தெளிவாக மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்கார். Is making fool of us.
இன்னைக்கு என்ன பிடிச்சு உள்ள போடுங்க, என் தொண்டர்களை நிர்வாகிகளை விட்டுருங்கிறீங்களே, இது என்ன சினிமாவா? எஃப்ஐஆர்ல உங்க பேரே இல்லைன்னு தெரிஞ்சு என்ன பிடிச்சுங்க அவங்கள விடுங்கன்னு சொல்லும் போது நீங்க மக்களை, உங்களை நம்பி இருக்கிற, உங்களை ரசிக்கிற தொண்டர்களை ரசிகர்களை ஏமாத்துறீங்க, உங்களுக்கு தெரிய வேணாம். தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு முட்டாள்களா? ஒவ்வொரு முறையும் அவருக்கு ஆலோசனை சொன்ன ஒரு பிரகஸ்பதி சார், எந்த கூட்டத்துக்கு நீங்க டைமுக்கு போகாதீங்கன்னு சொன்னால அவனை இழுத்து கன்னத்துல அரையணும் விஜய்.
எதுவுமே இல்லாமல் குருட்டுத்தனமாக போய் திமுகவை எதிர்க்கிறேன்னா அப்போ at the cost of what? மக்கள் சாவாங்க, அப்ப நீங்கள் திமுகவை எதிர்ப்பீங்களா? இது இது என்னங்க இது? யாருமே இப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்ணது இல்லையே. பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி இந்த
இல்ல, மக்களை காப்பாத்துறதுக்கு தானே அரசியலுக்கு வரோம்னு சொன்னாங்க.
வரேங்க, ஒன்றரை வருஷத்தில் பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி என்ன சொல்லுங்களேன். Just tell me one political activity. Dharna நடக்கும், கருத்தரங்கங்கள் நடக்கும், ரயில் மறியல் நடக்கும், உண்ணாவிரத போராட்டம் நடக்கும், மேடைகளில் பேசுவாங்க. அது இன்றைக்கி இருக்கக்கூடிய கட்டத்தில் சோஷியல் மீடியாவில் கான்ஸ்டன்ட்டாக ஆன் இஷ்யூஸ் என்கேஜ் பண்ணுவாங்க, நீதிமன்றங்களோட ப படிக்கட்டுகளில் ஏறுவாங்க. இந்த மாதிரி வந்து மல்டிபிள் அட்டாக் இருக்கும். ஒன்றுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. இவர் அப்படியே வருவாராம், ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவாராம் வாரத்துக்கு ஒரு நாள். The entire political activity of T V K is revolving around Vijay.
Sir, உங்களை பார்க்கணும்னு எத்தனை பேர் வந்தாங்க, பரிதாபம் நிறைய பேர் இறந்துட்டாங்க. அன்னைக்கு தான் பதட்டமா இருந்ததுன்னு நீங்க போயிட்டீங்க எதுவும் பேசாம. இன்னைக்கு என்ன சார், இவ்வளவு நாள் ஆச்சு இல்ல, ஏதாவது சொல்லாம்ல சார்? சார், உங்களை நம்பி ஆட்சி அதிகாரம் கொடுத்தா ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இதே மாதிரி தான் பதட்டப்பட்டு வீட்டுல போய் உட்காந்துக்குவீங்களா?
ம் லைட்ஸ் கேமரா ஆக்ஷன்.
என்ன சொன்ன? பயந்துட்டனா? அந்த ஏரியா, இந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், எங்கேயும் எனக்கு பயம் கிடையாதுடா. ஏன்னா ஐயா ஆல் ஏரியால கில்லிடா.
சார், நான் என்ன கேட்கறேன், நீங்க என்ன சார் சம்பந்தமே இல்லாம ஏதோ பேசிட்டீங்க.
யோ, இதான் எழுதி கொடுத்தாங்க, மூடி போயா.
உங்குத்தமா எங்குத்தமா யார நான் குத்தம் சொல்ல?
அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணுவ? எங்க வைப்ப? நீங்கள் விஜயை தூக்கி உள்ள வைக்கும் போது என்ன நடக்கும்? நீங்க மெரினா பீச்சுக்குள்ள போகக்கூடாதுன்னு நாலு ரோட்டு அடைப்ப. தமிழ்நாட்டு ஸ்டேட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு எப்படி நீ அடைப்ப? தமிழ்நாட்டுக்குள்ள அண்டை மாநிலத்தில் சார சாரியா கிளம்பி வருவான். நீங்கள் வந்து எத்தனை கோடி காவல்துறை இறக்கினாலும் இங்க பத்தாது, அவ்வளவு பெரிய சிறையும் கிடையாது. தமிழ்நாடு சம்பிச்சு போகக்கூடிய வேலையை பார்த்து விட்டுருவாப்புல. அவர் சட்டத்தை மதிக்கணும் அமைதியா போறதுனாலதான் உங்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதை முதல்ல திமுக புரிஞ்சு கொள்ளணும். மக்கள்.
பண்ணு, கை வச்சு பாரு, வச்சு பாரு தமிழ்நாடு என்ன ஆகுதுன்னு. பண்றவனை விட்டு போட்டு விஜய கைது பண்ணுங்க. போனப்பா பொழப்பு கட்டவங்க சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்ட்டு பண்ணு, கைவை.
நான் தான் சொன்னேன் லேட்டாக வந்தார். ஆனால் லேட்டஸ்ட்டாக வந்தாரா? லேட்டாக வந்தாரா? லேட்டஸ்ட்டாக வந்தாரா? அவ்வளோதான் வந்தார், பேசுனா போக போகிறாரு. உங்களுக்கு என்ன வேலை சொல்லு? மற்றது நம்மளுக்கு ஏன் தேவையில்ல வேலை? அவர் லேட்டாக வந்தாருப்பா, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் லேட்டாக வந்தாருப்பா. ஆனால் லேட்டஸ்ட்டாக வந்தாரா?
அதெல்லாம் இல்லை. விஜய்க்கு ஒரு கூட்டம் இருக்குங்க. அந்த கூட்டம் விஜய் சொன்னால் கேட்கும். அது ஒரு தற்கொலை கூட்டம். அந்த கூட்டம் எக்ஸ்பேண்ட் ஆகாது. அவங்க விஜய் கொலையே பண்ணாலும் இது வந்து சைக்கோ கூட்டம். அது நான் நேற்று கூட சொல்லியிருப்பேன். என்னென்னா, அமெரிக்காவில் வந்து கடவுளை காட்டுறேன்னு சொல்லி சைனைடை கொடுத்து நிறைய பேர் கொண்டுட்டாங்க. அப்போ ஒருத்தன் சாகவே தயாராக இருக்கான்னா அவனை எப்படி நம்பியிருப்பான் பாருங்க. அந்த மாதிரியான ஒரு கூட்டம் தான் Vijay
அதான் we stand with விஜய்னு அந்த ஹேஷ்டாக் போயிட்டு தான் இருக்கு.
போடுறாங்கன்னா அது எப்போ அவங்க மாறவே மாட்டாங்க. அவன் செத்தாலும் மாற மாட்டான். அது சைக்கோ கும்பல். அது புரியுதா உங்களுக்கு? அதே மருந்து குடிச்சு செத்து விஜய் வாழ்க வாழ்கன்னு செத்து போயிரு. இந்த மாதிரி உலகத்தில் இது ஒரு சைக்கிக், அது ஒரு
டேய், எவனாவது இனிமே டிவிகே ஃபேன்ஸை தற்குறி தற்குறின்னு சொல்லிட்டுதுன்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான் பாத்துங்களேன். நாங்கள் எங்கள் அண்ணன் வந்த பிரச்சார கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான பேர் சூழ்ந்துருக்கோம். எங்கள் எல்லார் கையிலுமே ஃபோன் இருந்துச்சு. அது இல்லாமல் ட்ரோன் கேமரா சுற்றிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் திமுக காரங்க உள்ள பூந்து எங்களை படுக்க வச்சு கழுத்துல ஏறி மிதிச்சாங்க அப்படின்னு நாங்கள் சொன்னோம். எங்கள் கையில் ஃபோன் இருந்துச்சு, ஆனால் நாங்கள் ரெக்கார்ட் பண்ண முடியல. எங்க எங்களை சுற்றி ட்ரோன் சுற்றி இருந்துச்சு, ஆனால் அந்த ட்ரோன் வந்து அந்த டைம்ல இருந்து ரெக்கார்ட் ஆகல. இருந்தாலும் இல்லை நாங்கள் நான் ப்ரூஃபை காமிச்சிருப்போம்டா. அது மட்டும் இல்லாம நாற்பத்தி ஒரு பேர் செத்தா என்னடா இப்ப? அதை விடுங்கடா, பெத்த குழந்தை செத்து போச்சு, அது செத்தா என்னடா இப்ப? நாங்க இன்னொரு குழந்தை பெத்துக்குவோம்டா. ஆனா எங்க அண்ணன் போனா திரும்ப வருவாராடா? சொல்லுங்கடா. எங்களை பார்த்து தற்குறின்னு சொல்றீங்க. எங்க அண்ணன் மேல எவ்வளவு பாசம் இருக்குன்னு இதுல புரிஞ்சுக்கங்கடா. எங்க எங்க நாங்கெல்லாம் எங்க ஃபேன்ஸ் எல்லாம் செத்து போனதுக்கு அப்புறம் உடனே அந்த கூட்டத்துல இருந்து எப்படி காணாம போனாருன்னே தெரியல. ஆனா கரெக்டா எங்க அண்ணனை வீட்டுக்கு அனுப்பி வச்சோமா இல்லையா? தனி விமானம் பிடிச்சி கரெக்டா அனுப்பி வச்சோமா இல்லையா? ஆனா அந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கு லேட்டா இருந்துச்சுன்னு எங்க அண்ணன் சொல்றதையும் நம்புறோம். இதெல்லாம் பண்ற நாங்க தற்குறிங்களாடா? கிடையாது. எங்க மூளையில வந்து பீ தான் இருக்கு. அதனால தற்குறிகள் அப்படின்னு சொல்லி இனிமே கூப்பிடாதீங்க.
பி மூளைவாதிகள் அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க, ஓகேங்களா? இந்த பேர் கூட எங்களுக்கு வந்து இது பொருத்தமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதை விட கேவலமானவர்கள் தான் நாங்கள்.
உங்க வீட்டுல, உங்க குடும்பத்துல, உங்க நட்பு வட்டாரத்துல டிவிகே தொண்டர்கள், தவெக உறுப்பினர்கள் யாராச்சும் இருந்தா உங்களுக்கான வீடியோ தான் இது. Chennai doctor Bharathi Visweswaran, Coimbatore doctor Pavithra Moni, Madurai doctor Ramasubramanian, Trichy doctor Sivaraman, Tirunelveli doctor C Panneerselvam, Salem doctor Singaravelu, Vellore doctor Tholkappiya Chelian, Thanjavur doctor Bhuvaneswari, Erode doctor Nagarajan, Dindigul doctor Mahalakshmi. இவங்கெல்லாம் தமிழ்நாட்டின் தலைச்சிறந்த மனோதத்துவ நிபுணர்கள், மனநல மருத்துவர்கள். இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச உங்க நண்பர்கள்ல இருக்க தவெக தொண்டர்கள் மனம் மாறி இருந்தாலும் கூட்டிட்டு போங்க. ஒரு சின்ன கவுன்சிலிங், கொஞ்சம் மருந்து மாத்திரை, அவங்க கம்ப்ளீட்டா ரெக்கவர் பண்ணிடலாம். நாற்பது பேர் செத்ததுக்கு காரணமா இருந்துட்டு ஒரு மூணு நாளைக்கு அப்புறம் எந்த ஒரு சின்ன ரெக்ரெட்டும் இல்லாம கேவலமா ஒரு வீடியோ நடிகர் விஜய் வெளியிட்டு இருந்தாரு. அந்த வீடியோ வெளியானதுக்கு அப்புறமும் முரட்டுத்தனமா விஜய்க்கு தான் முட்டை கொடுக்குறாங்கன்னா தயவு செய்து நீங்க அவங்கள மாத்தணும்னு நினைக்காதீங்க. அவங்ககிட்ட இருந்து நீங்க உங்க மென்டல் ஹெல்த்தை பாதுகாத்துக்கோங்க. அவங்கள கண்டிப்பா திருத்த முடியாது, மாத்தவும் முடியாது. இந்த மாநிலத்தோட சாபக்கேடுன்னு நினைச்சுக்கோங்க. கண்டிப்பா ஒரு நாள் இந்த மூட நம்பிக்கை தெளிவுன்னு நம்புவோம்.
ஒரு ஜெனரேஷனே ஒரு நடிகர் பின்னாடி போய் அடிபட்டு சாகுற அளவுக்கு கேவலமான ஒரு சொசைட்டில இருக்கோமே நினைச்சு வெக்கப்படணும். விட கேவலமா இருக்கீங்க. டிஎம்கே மேல ஒரு பெரிய தப்பு இருக்கு. எல்லா தப்பையும் இன்ஃபேக்ட் டிஎம்கே தான் பண்ணாங்கன்னு கூட நான் சொல்வேன். Because section three fifty த்ரீன்னு சொல்லிட்டு சைபர் கிரைம்ல மிஸ்இன்ஃபர்மேஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்கு. இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் ஏன் அவ்வளோ ஆம்புலன்ஸ் போச்சு, அவ்வளோ பேருக்கு ஒன்றும் ஆகல, டாக்டருங்கெல்லாம் ஊசி போட்டு கொல்றாங்க, செந்தில் பாலாஜி எப்படி அங்க முன்னாடி போனாலும் கான்ஸ்பிரசி தியரி பேசிட்டு இருக்கீங்கல்ல, உங்களெல்லாம் இன்னும் உங்க மேலாம் கேஸ் போடாம சும்மா விட்டு வச்சிருக்கிறது டிஎம்கே தப்பு தான். எனக்கு சத்தியமா புரியல உங்களுக்கு எல்லாம் எப்படி வாய் வருதுன்னு. இதுல இதுல ஒரு நரேட்டிவ் செட் பண்றீங்கல்ல, விஜய் வந்து அவருக்கு சோகம், அவர் ஓடிட்டாரு, அவருக்கு வந்து சோகம் தாங்க முடியாம அவர் பேசாம போயிட்டாருன்னு. Then how is a leader? நீங்க எனக்கு இது புரியவே இல்லை. இப்போ இங்க இருக்கிற பொலிட்டிக்ஸ்ல இருக்க அத்தனை பேரும் ஜெயிலுக்கு போனவங்க, அடி வாங்கினவங்க, தடி அடி வாங்கினவங்க, போலீஸ் கிட்ட அடி வாங்கினவங்க, சிஎம்மா இருந்தவரும் போலீஸ் அடி வாங்கினவங்க, ஜெயிலுக்கு போயிருக்காங்க. உங்க அண்ணா இந்த பிரச்சனைக்கே ஓடி போயிடுவாருன்னா அப்புறம் அவரை எப்படி நீங்க லீடர்னு சொல் கொண்டு வந்து உங்களுக்கு ஒண்ணு புரியுதா? அவர் அவருக்கு நீங்க மட்டும் ஓட்டு போடலடா, நானும் தமிழ்நாட்டுலதான் இருக்கேன், எனக்கும் ஐ மீன் ஒருவேளை உங்க அண்ணா சிஎம் ஆகி தொலைச்சா எனக்கும் தான் சிஎம் ஆகணும். ஏன் சிஎம் பிரச்சனைன்னு வந்தா ஓடிடுவாருன்னா அவர் எப்படி சிஎம் ஆவாரு? எனக்கு இது புரியல. And you know what? I also think it's a wake up call. ஒரு ஜெனரேஷனே ஒரு நடிகர் பின்னாடி போய் அடிபட்டு சாகுற அளவுக்கு கேவலமான ஒரு சொசைட்டில இருக்கோமே நினைச்சு வெக்கப்படணும். எதுவுமே இல்லாம I stand with விஜய்னு பேசிட்டு இருக்கீங்க. உங்களெல்லாம் இன்டாக்ட்ரினேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்களெல்லாம் விட நம்ம ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபியும் கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அவங்களெல்லாம் விட கேவலமா இருக்கீங்க. பாக்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்கு. இதுல வேற எவனாவது ஒருத்தன் ஏதோ ஒண்ணு பேசினா அவனை போய் அப்யூஸ் பண்றது, என்ன என்ன வேற சொல்லிட்டு இருந்தீங்க, you're slut, you're you know what, I would much rather be a slut than T V K follower. T V K ஃபாலோவரா இருக்கிறதுக்கு நான் ஒரு ஸ்லட்டா இருந்துட்டு போயிடுவேன் பரவாயில்லைங்கிறேன். ஏன்னா எனக்கு அட்லீஸ்ட் அறிவு இருக்கு. Being a slut doesn't make me dumb. உங்களுக்கு ஒரு முட்டாள், ஒரு வடிகட்டின முட்டாள் கூட்டம்.
And உங்க அண்ணாக்கும் அது தெரியும். He's a narcissistic sociopath. அவர் பின்னாடி போறதுக்கு நீங்கெல்லாம் முட்டாளா இருந்தா தான் அவர் பின்னாடி போவீங்கன்னா அவருக்கு தெரியும். கெடோ கெட்டு ஒழிஞ்சு நாசமா போங்க. பட் இந்த டைம்ல உட்காந்து அரசியல் பண்ணாதீங்க, ரொம்ப கேவலமா இருக்கு. தயவு செஞ்சு I know what I don't know what to say. I give up because டிவிகேல இருக்கிறவங்ககிட்ட பேச முடியாது. அவனுங்க மனுஷனுங்களே இல்லை அவன்கிட்டலாம் பேசுறதுக்கு. I I don't know why I'm making this video at this point.
வெளியாளுங்க யாரு?
எல்லாம் விஷுவல் சார், விஷுவல் எவிடன்ஸ் இருக்கு சார்.
வெளியாளுங்க யாரு? காட்டுங்க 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 விஷுவல் எவிடன்ஸ் காட்டுங்க காட்டுங்க.
இது சிபிஐக்கு கண்டிப்பா மாறும் சார். இருக்கு சார், நான் தரேன், உங்களுக்கு தரேன், எல்லாமே தரேன்.
எடுத்து எடுத்து ப்ளே பண்ணுங்க சார்.
நம்ம இதுக்கு அனுப்புறேன் சார்.
இல்ல இப்ப எடுத்து ப்ளே பண்ணுங்க.
எப்படி சார்?
இப்ப எடுத்து ப்ளே பண்ணுங்க.
எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு.
இப்ப எடுத்து ப்ளே பண்ணுங்க. ப்ளே பண்ணுங்க.
சரி சார், லேட் ஆகும்ல?
எடுத்து ப்ளே பண்ணுங்க சார். பரவாயில்ல, ஆகட்டும்.
இல்லை, ஒன்றும் இல்லை. இல்லை இல்லை சார், உங்களுக்கு என்ன வேணும்?
Let me, நான் வெயிட் பண்றேன். அந்த விஷுவலை ப்ளே பண்ணுங்க.
என்ன விஷுவல்?
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, வெளியில இருந்து ஆள் வந்ததுக்கு ப்ரூவ், எடுத்து ப்ளே பண்ணுங்க.
இந்த எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு.
நான் வெயிட் பண்றேன்.
சரி சார்,
எடுத்து ப்ளே பண்ணுங்க, நான் வெயிட் பண்றேன். ஐ I wait.
லேட் ஆகும் சார், லேட் ஆகும் சார்.
பரவாயில்ல, எவ்வளோ லேட் ஆனாலும், எவ்வளோ எவ்வளோ லேட் ஆனாலும் பிரச்சனை இல்லை சார்.
நான் அடுத்த சார் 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், லேட் ஆகும்.
நீ எடுத்து ப்ளே பண்ணுங்க. எனக்கு அடுத்த இன்டர்வியூ அஞ்சு மணிக்கு தான், எடுத்து ப்ளே பண்ணுங்க.
இல்லை, உங்களுக்கு இன்டர்வியூ அடுத்தது நான் ஒரு எமர்ஜென்சியாக ஒரு இடம் போகிறேன்.
நான் வெயிட் பண்றேன். நான் நான் வெயிட் பண்றேன் சார்.
சரி சார், நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க, என்னோட எமர்ஜென்சின்ற.
நீங்க ப்ளே பண்ணுங்க. அப்போ உங்கள்ட்ட ஆதாரம் இல்லை.
சார் ஒன்றும் இல்லை, எல்லா ஆதாரமும் இருக்குது, எல்லாமே ஐபிசிக்கு நான் தரேன்.
ம் இப்போ ப்ளே பண்ணுங்கன்னு சொல்றேனே.
எல்லாமே உங்களை மாதிரி ஜேர்னலிஸ்ட் கொடுத்த விஷுவல் எவிடன்ஸ் இருக்கு.
இப்போ எடுத்து ப்ளே பண்ணுங்க சார்.
என்ன சார், என்ன எடுத்து ஒரு நிமிஷம் சார், எடுத்து போய் கொடுங்க, எல்லா டீட்டெயிலும் எடுத்து அனுப்பிச்சுடுங்க அவருக்கு.
இப்போ அந்த எடுத்து ப்ளே பண்ணுங்க சார். எவிடன்ஸ் இருக்கு, எடுத்து ப்ளே பண்ணுங்க.
சார் சாரோட நம்பர் வாங்கிக்கோங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சதெல்லாம் அனுப்பிச்சி விட்றேன்.
இல்லை இல்லை, நீங்கள் அவருக்கே அனுப்புங்க, அவர் ப்ளே பண்ணிட்டுவீங்க.
இல்லை வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அனுப்பிச்சிடறேன் உங்களுக்கு.
ஆன் கேமராவில் ப்ளே பண்ணுங்க. ஆன் கேமரா கரூரில் பன்னெண்டு மணிக்கு பேசுறேன்னு சொன்னார். பன்னெண்டு மணிக்கு அவர் பேசுறேன்னு சொல்லியிருந்தா மக்கள் எத்தனை மணிலேருந்து கூட ஆரம்பிச்சிருப்பாங்க? தவெக அஃபிஷியலாக பன்னெண்டு மணிக்கு பேசுகிற அனௌன்ஸ் பண்ணாங்க.
Afternoon afternoon
ஆ பன்னெண்டு மணிக்கு பேசுகிற அனௌன்ஸ் பண்ணாங்க. எத்தனை மணிலேருந்து மக்கள் கூட ஆரம்பிச்சிருப்பாங்க?
sir, two hours before வந்திருப்பாங்க சார்.
எத்தனை மணின்னு சொல்லுங்க.
ஒரு அரவுண்ட் ஒரு டென் ஓ கிளாக்கே வந்துட வர ஆரம்பிச்சிடுவாங்க.
டென் ஓ கிளாக் வந்திருப்பாங்க. இவர் கரூருக்கு போனது ஏழு பத்துக்கு. எவ்வளோ நேரம் ஆச்சு? எவ்வளோ நேரம்?
ஆமாம், ஒரு பெரிய லாங் கேப் தான்.
பெரிய லாங் கேப்ல அவ்வளோ நேரம் நிற்கிற மக்களுக்கு எனர்ஜி இருக்குமா பாடியில்?
ஆமாம்,
அடித்த வெயிலுக்கு இருக்காதுல.
எனர்ஜி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது, ஸ்வெட் ஆகிடுச்சுனால முடிஞ்சுச்சு.
இருங்க இருங்க, இதைத்தான் நான் கேட்குறேன்.
ஆ,
இதுல எங்க ப்ராப்பர் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்துச்சு?
என்ன ப்ராப்பர் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்துச்சுன்றீங்க
தவெக ப்ராப்பர் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணாங்கன்னு சொன்னீங்கல்ல, இதுல எங்க சார் ப்ராப்பர் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு?
சார்? சார், அவர் வந்து லேட்டாக வராரா வரலையான்றது எனக்கு தெரியாது. இதில் வந்து நீங்கள் மேன் மேனேஜ்மெண்ட், இந்த மேன் மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் சொல்கிறீங்க சார், அவர் லேட்டாக வந்தனால மக்கள் வெளியே இருந்து அவன் டோட்டலாக ஸ்ட்ரெஸ் ஆகிட்டான், அவன் வந்து டைல்யூட் ஆகிட்டான்றது சொல்கிறீங்க. அதெல்லாம் நான் எதுவுமே தவறாக சொல்ல சார். அப்படி நிற்க முடியாது.
ப்ராப்பர் மேனேஜ்மெண்ட் எங்க இருந்துச்சு?
இப்போ நான் சார் ஒரு நிமிஷம் சார், என்னோட லீடர் கூட வீட்டில் இருப்பார். ஸோ அங்கே க்ரௌடு ஃபார்ம் ஆகிடுச்சா, க்ரௌடு ஏறிடுச்சான்னு வந்து லீடர்ஸ் எப்போவுமே, இது லீடர்ஸோட குவாலிட்டி சார். எப்போவுமே லீடர்ஸ் என்னன்னா வெளியில இருந்துட்டு கேட்பாங்க. அவங்க டைம் வந்து பத்து மணியாக இருந்தாலும் கூட பத்து மணிக்கெல்லாம் வரமாட்டாங்க, வர முடியாது. ஒருவேளை க்ரௌட் பத்து மணிக்கே ஃபுல் ஃபிளெஜ்டாக வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வருவாங்க. இல்லை பத்து மணிக்கு வர முடியல, பத்து மணி பத்து மணிக்குள்ள க்ரௌடு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கேட்பாங்க, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும், இன்னும் மேன் பவர் வரதுக்கு எவ்வளோ நேரம் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் வருவாங்க. லெவன் ஓ கிளாக்
அப்ப அது அது வரைக்கும் அங்க நிக்கிறவங்க எல்லாம் வெயில சாகணும்.
வேற ஆப்ஷன் இல்லை. இங்கே இந்த அரசியல் sir, தமிழகத்தில் இருக்க sir அரசியல் கலாச்சாரம் சார், இது நீங்க வந்து திமுக கேட்கலாம் sir, sir chief மினிஸ்டர்கிட்ட கேட்கணும்.
How cruel you are, how cruel you are, how cruel you are, how cruel you are, how cruel you are.
Stand with Vijay. Bus ஸ்டாண்ட்ல நிக்க கூட தகுதி இல்லடா அவனுக்கு.
அவனோட ஸ்டாண்ட் வித் விஜய் என்று சொல்கின்ற வெட்கமாக இல்லையா? யார் தலைவன்? இந்த இனத்தின் விடுதலைக்காக தாயை தந்தான், இந்த இனத்தின் விடுதலைக்காக தன் தந்தையை தந்தான், இந்த இனத்தின் விடுதலைக்காக கட்டிய மனைவியை தந்தான், இந்த இனத்தின் விடுதலைக்காக தன் பெற்ற மூன்று பிள்ளைகளையும் விதையாக தந்த அவன் தலைவனா? சினிமாவில் குத்தாட்டம் போட்டவன் எல்லாம் தலைவனா உங்களுக்கு? ஏன் நாங்கள் சீமானை கொண்டாடுகின்றோம்? என் இனமான என் வருமானத்தை விட இனமானமே பெரிது. நான் தலைவன் அல்ல நாம் தமிழர் கட்சிக்கு எங்கள் தேசிய தலைவன் பிரபாகரனே தலைவன் என்றதினால்தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை இந்த களத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு நிற்கின்றோம்.